பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகரும் பி குரு நிறுவன தலைவருமான திரு SREE IYER அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க கார்த்திக்?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் கார்த்திக், சொல்லுங்க.
trump அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒருத்தர் மட்டும்தான், நம்ம PGurus மட்டும்தான் சொன்னோம் trump அவர்கள் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி இப்ப trump அவர்கள் வந்து வெற்றி பெற்றுட்டார். பட் அதுக்கப்புறம் அந்த அலுவலகத்துல அவர் நியமிக்கிற ஆட்கள் நேம்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. பட் இன்னும் உறுதிப்படுத்தல. அதுவே பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. அதுல முதல்ல நான் கேட்கறது என்னன்னா, துளசி அவர்கள், துளசி கபாட் அவர்களுக்கு வந்து தேசிய உளவு அமைப்புல வந்து கொடுக்கறதா நியமனம் பண்றதா சொல்றாங்க. உண்மையா? அப்படி நியமனம் பண்ணா என்ன மாதிரியான மாற்றம் உண்டாகும்?
கண்டிப்பா இது உண்மை. நீங்க வந்து இந்த ஸ்லைடு ஆரம்பிக்கிறீங்களா? நான் வந்து ஒவ்வொருத்தரா வந்து மாத்திக்கிட்டே போலாம். நான் ஒவ்வொருத்தரை பத்தி என்ன நடந்துட்டு இருக்கு எது அப்படின்னு சொல்லிட்டு வரேன் நான். கார்த்திக், இது நாங்க ஒரு ஹேஷியம் மாதிரி ஒரு 7 நாளா நாங்க போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது அவர் ஜெயிச்ச உடனே இந்தந்த மக்கள் தான் இந்த கேபினெட்ல இருப்பாங்க, இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருப்பாங்க அப்படின்னு ஒரு இன்டெலிஜென்ட் கெஸ்ன்னு சொல்லலாம், ஊகம்னு சொல்லலாம். ஊகத்தோட தான் நாங்க போட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். இதுல வந்து சில சில வந்து தப்பா இருக்கு, பட் முக்காவாசி நாங்க சொல்றதுதான் அப்படிதான் நடந்திருக்கு. இப்ப பாருங்க, முதல்ல இங்க போட்டுக்கலாம். துளசி கேபர்ட், இவங்க வந்து டிஎன்ஐ, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் டைரக்டரா நியமிச்சிருக்காங்க. இது வந்து நமக்கு FBI தெரியும், ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அதை வந்து நம்ம ஊர்ல ஐபி மாதிரி. CIA தெரியும், CIA வந்து நம்ம ஊர்ல ரா மாதிரி. டிஎன்ஐ அப்படிங்கிறது வந்து இன்டெலிஜென்ஸ் மட்டும்தான் பிக்கப் பண்றாங்க, அவங்க வந்து வேற மாதிரி ஒர்க் பண்றாங்க. இது வந்து ஒரு இந்த டிபார்ட்மெண்ட் வந்து முதல் தடவை trump வந்தப்ப 2016 ரொம்ப அதிகமா பிராமுக்கியத்துவம், அதாவது முக்கியத்துவம் வந்தது. ஏன்னா ட்ரம்ப்புக்கு வந்து சிஐஏயோடவோ எஃபிஐயோடவோ அவ்வளோ ஒத்து போகல. ஏன் ஒத்து போகல அப்படின்னா, அதுக்குள்ள சில டெமோக்ராட்ஸ் நிறைய பேர் உள்ள இருக்காங்க. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன், எப்படின்னு நீங்க கேட்கலாம். National security adviser Biden administration, அவர் பேர் என்ன? ஜேக் சலிவன் இல்லையா? இவர் வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா இருக்காரு. இவருடைய மனைவி இப்போ டெமோக்ராட் டிக்கெட்ல போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ்க்கு, எம்பி மாதிரி.
ஓ, கேண்டிடேட்டா நிப்பாட்டி ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயிச்சிருக்காங்க. ஆமா ஆமா ஆமா. சோ இவங்க எல்லாம் எல்லாமே டெமோக்ராட் தான், பார்ட்டி முழுக்க முழுக்க டெமோக்ராட். ஒரு பதவின்னு வந்தப்போ நீங்க உதாரணத்துக்கு இப்போ வைஸ் பிரசிடென்ட்னா அவருக்கு வந்து இது கிடையாது, பார்ட்டி கிடையாது, அவர் வைஸ் பிரசிடென்ட். அது மாதிரி நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசருங்கிறவர் வந்து நாட்டுக்காக உழைக்கணும். அப்படி இல்லாம அவருடைய மனைவி வந்து அதுவும் அவருடைய பேர் இல்லாம வேற ஏதோ தன்னுடைய அதாவது இப்ப நீங்க வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் இருக்கிற பேர் இருக்கும்ல, அந்த கடைசி பேரை வச்சு ஜெயிச்சிருக்காங்க. மறைக்கிறதுக்குன்னு ஒரு முயற்சி வேற. ஸோ இது மாதிரி ஒரு எல்லையெல்லாம் போயிட்டு இருக்கு எங்க ஊர் பாலிடிக்ஸ். அதனால இப்ப வர்ற இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல நல்ல அனுபவமுள்ள திறமையுள்ள மக்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகவும் நல்ல விஷயம் அமெரிக்காவிற்காக அப்படின்னு தான் நான் பாக்குறேன். உதாரணத்துக்கு துல்சி கபார்டு பாருங்க, இவங்க வந்து இதுல இருக்காங்க, மிலிட்டரியில நிறைய வருஷம் இருந்திருக்காங்க. இவங்க வந்து லெப்டினன்ட் கர்னல், நம்ம ரேங்க்ஸ் தெரியும் இல்லையா, மேஜர், கேப்டன், அது மாதிரி இவங்க வந்து லெப்டினன்ட் கர்னல், லெப்டினன்ட் கர்னலுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச வரலும் லெப்டினன்ட் கர்னலுக்கு அப்புறம் கர்னல், அதுக்கப்புறம் பிரிகேடியர், அதுக்கப்புறம் மேஜர் ஜெனரல், அதுக்கப்புறம் lieutenant general and then general. இதுதான் வந்து ஒரு வரிசை ஆர்மியில எனக்கு தெரிஞ்ச வரலும் 1-2 பதவி மிஸ் ஆகலாம். ஸோ சீனியர் பொசிஷனுக்கு வந்திருக்காங்க இவங்க. மேலும் இவங்க வந்து காங்கிரஸ்மேனா நிறைய வருஷம் உழைச்சிருக்காங்க. காங்கிரஸ்னா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா. அண்ட் இவங்க வந்து டெமோக்ராட்டா இருந்திருந்தாங்க முதல்ல. டெமோக்ராட்டா இருந்தப்போ ஹிலரி கிளின்டனோட இவங்களுக்கு ஒத்து போகல. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா இவங்க வந்து வெளியில வந்துட்டாங்க. வெளியில வந்துட்டு கொஞ்ச நாள் இண்டிபெண்டா இருந்து அண்மையில தான் வந்து ரிப்பப்ளிகன் பார்ட்டியில சேர்ந்தாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து இந்த பதவி கிடைச்சிருக்கு இவங்களுக்கு. மிகவும் வலுவான முக்கியமான
trump வந்த அப்புறம் சொல்லலாமா? ரிபப்ளிக்கா அவங்க ஜாயின் பண்ணது trump அவர்கள் வந்த அப்புறம் தான் ஜாயின் பண்ணாங்களா ரிபப்ளிக்கா?
வந்ததுக்கு அப்புறம் தான். ஆமாமா, சில மாதங்கள் முன்னால் தான் ஜாயின் பண்ணாங்க. ஒரு trump மீட்டிங்ல தான் வந்து ஜாயின் பண்ணாங்க அவங்க. நம்ம ஊர் மாதிரியே வச்சுக்கோங்களேன், ஒரு பொது மேடையில வந்து ஜாயின் பண்றா எப்படி, அதே தான் கதை. சோ இவங்க இது வந்து இதுல நிறைய மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் உண்டு, வேவு பார்க்குதல், மிலிட்ரி உளவுல இருந்து. அதனால இது வந்து அவங்களுக்கு சரியான தக்க போஸ்ட், இது மிகவும் திறமையான நல்ல போஸ்ட், நல்ல போஸ்டிங் இது. அடுத்தபடியா போலாங்களா? வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா உங்களுக்கு துல்சி கேபட் மேல?
இல்ல, இது இவங்க டிஎன்ஐன்னு சொல்றீங்க, உளவு அமைப்பு அப்படிங்கிறப்ப என்ன மாதிரியான வேலைகள் இருக்கும்? அதாவது அந்த தீவிரவாதம், வெளியுறவு கொள்கைகள் இருப்பாங்களா, இல்ல இன்டெலிஜென்ஸ்ங்கிறது அமெரிக்காக்குள்ள நடக்கிற விஷயங்களை மட்டும் கவனிப்பாங்களா இவங்க?
இல்ல இல்ல, அமெரிக்காக்கு வெளியில இருந்து வர இன்டெலிஜென்ஸ் தான் நிறைய வேலை பண்றாங்க. உதாரணத்துக்கு இப்ப பாருங்க, பைடன் ஒரு பேய் வேலை செய்து சென்றிருக்கிறார். இது வந்து என்னுடைய இலங்கை தமிழ் நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, அவர் ஒரு பேய் வேலை செய்து விட்டார்களே, பேய் செய்யா எப்படி இருக்கும் வேலை, அது மாதிரி ஒரு பேய் வேலை செய்து விட்டு போயிருக்கிறார். அதாவது எங்களுடைய பார்டருக்குள்ள கண்ட கண்ட பேர் வந்திருக்காங்க, கிரிமினல்ஸ் வந்திருக்காங்க, ட்ரக் பெட்லர்ஸ் வந்திருக்காங்க, டெரரிஸ்ட் வந்திருக்காங்க, கொலைகாரர்கள் வந்திருக்காங்க, மட்டற்ற மக்கள் வந்திருக்காங்க. அதனால இந்த டிஎன்ஐ போஸ்ட் மிகவும் முக்கியமான ஒரு முக்கியத்துவம் அடைகிறது. இப்போ கனடால இருந்து உள்ளேயும் வந்திருக்காங்க, அங்கேருந்து உள்ள வராங்க. அதாவது அமெரிக்காக்குள்ள நேரா உள்ளாம கனடாக்குள்ள போய் அங்கேருந்து பூந்து உள்ள வராங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கிறது. ஸோ இது மிகவும் முக்கியமான ஒரு பதவி. பார்க்கணும் எந்த அளவுக்கு இவங்களால வந்து இன்னமும் மெருகேற்றி இதை வந்து ரொம்ப எஃபிஷியண்டா பண்ண முடியும்னு பார்த்தா நாடு கொஞ்சம் எங்க நாடு கொஞ்சம் இதுவாகும், செக்யூரிட்டி உயரும்.
இவங்க நம்ம பாரதத்தோட உள்ள கனெக்ஷன் எப்படி இருக்கு இவங்க?
அடுத்தபடியா இவங்க வந்து பாரதத்துல பிறந்தவங்க இல்லைங்க. இவங்க வந்து ஹவாயி அப்படிங்கிற ஒரு சின்ன மாநிலம் இருக்கு, அது பசிபிக் கடல்ல இருக்கு. இவங்களுடைய அப்பா அம்மா வந்து இந்த சமோவான்னு சொல்லுவாங்க. சமோவான் அப்படிங்கிறது வந்து ஃபிஜி இருக்கு இல்லையா, ஃபிஜின்னு இதுகிட்ட ஆஸ்திரேலியா கிட்ட இருக்குல்ல, அங்க இருந்தாங்க முதல்ல. அங்கேருந்து படகுல வந்திருக்காங்க ஒரு 500-600 வருஷம் முன்னால. அப்படி வந்தவங்க தான் இவங்க. அங்கேருந்து வந்து இந்த இடத்துல குடிக்கொண்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இவங்களுடைய அம்மா வந்து ஒரு வைணவ பக்தர். இவங்க அம்மா தான் முதல்ல ஹிந்துவா மாறி 5 குழந்தைகள். இவங்க அஞ்சு அண்ணன் தம்பி, அண்ணன் தவங்க எல்லாம் 5 பேர். எல்லாருக்கும் வந்து ஜெய், துளசி இது மாதிரி நல்ல ஹிந்து பேர் தான் வச்சிருக்காங்க. பிராக்டிசிங் பகவத்கீதையை தான் முன்னிட்டு தான் இவங்க வந்து பிரமாணமே எடுத்துப்பாங்க எம்பியா இருக்கச்சு கூட. ஸோ ஒரு நல்ல ஒரு ஹிந்து சிந்தனை உள்ள ஒரு நல்ல ஒரு மனிதர்.
ஓகே, அடுத்த ஆள் போலாம்.
அடுத்தபடியா பாருங்க, இதுவும் மிகவும் முக்கியமான ஒரு பதவி. செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படிங்கிறது ஃபாரின் மினிஸ்டர், நம்ம ஜெய்சங்கர் மாதிரி. இவர் வந்து மார்க்கோ ரூபியோ என்ன பண்ணாருன்னா, இவருக்கு எப்பவுமே இந்தியா மேல ஒரு நல்ல எண்ணம் உண்டு. நல்ல எண்ணம்னா விட இந்தியாவுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எப்பவுமே ஒரு இது உண்டு, உந்துதல் உண்டு. இவர் வந்து அண்மையில ஒரு இது கொண்டு வந்தார், அதாவது ஒரு ப்ரப்போசல் கொண்டு வந்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, யுஎஸ்க்கு எந்த அளவுக்கு இஸ்ரேலோட பிணைப்பு இருக்கிறதோ அதே மாதிரி பிணைப்பு இந்தியாவோடமும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு புது ஒரு ட்ரீட்டி மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ப்ரப்போசலை கொண்டு வந்தாரு. அந்த ப்ரப்போசலை முன்வைத்தப்ப என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, செனட்ல இவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, அதனால அது வந்து முன்னால போக முடியாம நின்றுடுத்து. இப்போ ஃபாரின் மினிஸ்டரா இருந்து இவரால் நல்லா பண்ண முடியும். அதனால இது ஒரு நல்ல ஒரு அப்பாயின்ட்மெண்ட். இவர் இதற்கும் மேல அடுத்தபடியா ஒரு பிரசிடென்ட் ஆகக்கூடிய சாத்தியக்கூறு உண்டு. நான் அதை நிச்சயமா உங்களுக்கு சொல்ல முடியும். 2-3 பேர் இருக்காங்க இந்த கேபினெட்ல.
ஸோ நெக்ஸ்ட் கேண்டிடேட் இவர் ஸோ நெக்ஸ்ட் கேண்டிடேட் ரேஸ்ல இவரும் ஒன் ஆஃப் the மெம்பரா?
இவர் ஒன்னா வருவார், கண்டிப்பா வருவார். அதுக்கு இந்த நல்ல ஒரு அஸ்திவாரம் நல்லா போடுறாரு இப்போ இது. அடுத்தபடியா போலாங்களா? இது வந்து சூசி வைல்ஸ் அப்படின்னு இவங்க தான் chief of staff. Chief of ஸ்டாஃப்னா நம்ம ஊர்ல கேபினெட் செக்ரட்டரி மாதிரி பர்சனல் செக்ரட்டரி இருப்பாரு. பிரைம் மினிஸ்டருக்கு பர்சனல் செக்ரட்டரி. அவங்க தான் அந்த செக்ரட்டரியிலே ரொம்பவும் முக்கியமான, அவங்க தான் எல்லாமே. பிரைம் மினிஸ்டர் என்ன பண்றாரு ஏது பண்றாரு அவங்களுக்கு அதுதான் ரொம்ப. இப்போ வந்து PK மிஸ்ரான்னு இருக்காரு, டாக்டர் PK Mishra அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நிருபேந்திர மிஸ்ரா இருந்தாரு. ஸோ அது அந்த பதவியினுடைய ஈக்குவலண்ட். இவங்க தான் வந்து கேட் கீப்பர். யார் வந்து சந்திக்கணும், யாரோட பேசணும், என்ன பண்ணணும், என்ன மிகவும் வலிமையான ஒரு பதவி இது. அதுக்கு வந்து இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு ரொம்ப நல்லா கையும் கையும் வச்சு காதும் காதும் வச்சு யாருக்கும் தெரியாம ரொம்ப, அதாவது ரொம்ப சாதுரியமா எடுத்துட்டு போனாங்க இந்த எலெக்ஷனை. இது ஈஸியான எலெக்ஷன்ல ஜெயிச்சது ரிப்பப்ளிகன்ஸ்க்கு. மிகவும் கடினமா. இது 2014 எப்படி மோடி வந்தாரோ அதே மாதிரி ட்ரம்ப் இப்ப வந்திருக்காரு.
அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காரு. அதனால இதுல வந்து பெரும் பங்கு இவங்களுக்கு உண்டு. அதனால இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு அடிஷன்.
ஓ
அடுத்தபடியா பார்க்கலாம் டாம் ஹோமன். இவர் வந்து பார்டர் ஜார், அதாவது என்னன்னா எல்லை காப்புதல். கனடாவோடு இருக்கிற எல்லை வந்து கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டருங்க. கனடாவோட 5000 கிலோமீட்டர் பார்டர், மெக்சிகோவோட 3000 கிலோமீட்டர். இந்த ரெண்டுத்தையும் வந்து நல்லா பாதுகாக்கணும், இல்லீகல்ஸ்லாம் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய வேலை பண்ணுவாரு. இது இருக்கிற நல்ல இது இந்த விஷயத்துல நிறைய அவருக்கு தேர்ச்சி இருக்கு. 35 வருஷம் இருக்காரு. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, அவர் சொல்றாரு 3 இடத்துல இருந்தா உள்ள வர முடியும் மெக்சிகோல இருந்து, இந்த 3 இடத்த அடிச்சிட்டோம்னா எல்லாம் நின்னுடும் அப்படிங்கிறாரு. ஸோ அது வந்து இது
இல்ல, போன இதுலயே trump அவர்கள் வந்து அந்த மெக்சிகோக்கு இதுல வந்து வால் இது பண்ணார்ல, இது மாதிரி இல்லீகல் மைக்ரன்ஸ் வரக்கூடாது அப்படின்னு
அந்த வால் கட்டணும். ஆமா ஆமா, அது முழுக்க கட்ட முடியல. ஏன்னா எப்பவுமே இந்த ஸ்டேட்ல இருக்கவங்க எல்லாம் வந்து அவரை கட்ட விடாம ஒரு இது பண்ணி அவரை வந்து இது பண்ணிட்டாங்க. நிறைய நம்ம ஊர் இப்ப பண்றது இல்லையா, காகஸ் இது பண்றது, ஃபார்மர்ஸ் அஜிடேஷனு, சிஏ அஜிடேஷன், இது மாதிரி பண்ணி தான் அவர் நிறுத்தினாங்களே வழிய. அப்ப வந்து ஓரளவுக்கு அவருக்கு அனுபவம் கொஞ்சம் கம்மியா இருந்தது. இந்த அளவுக்கு திறமையான கேபினெட் அந்த தடவை அமையல. இந்த தடவை வந்து மிகவும் திறமையான ஒரு கேபினெட் அமைஞ்சிருக்கு. அடுத்தது போலாங்களா? எலிஸ் ஸ்டெஃபானிக். இது வந்து யாருன்னா, இதுவும் ஒரு இவர் என்னுடைய நண்பர். நான் ட்விட்டர்ல இவரோட படம் கூட எடுத்து போட்டிருந்தேன். நான் இவங்க நான் மீட் பண்ணிருக்கேன் 3 வருஷம் முன்னால.
போட்டிருந்தீங்க. நீங்களும் ஸ்ரீதர் அவர் சார் அவர்களும் ஒன்னா இருக்கு.
ஆமா, ஸ்ரீதர் செட்டியாலா அவர்களும். ஏன்னா நான் இந்த புத்தகத்தை எழுதியிருந்தேன், அதை கொடுக்கறதுக்கு தான் போயிருந்தேன் அவங்கள பாக்குறதுக்கு. அந்த மீட்டிங்ல இவரும் வந்திருந்தாரு, trump இருந்தாரு, அவரையும் நான் மீட் பண்ணேன். ஸோ அவரோட படம், அந்த படம் என்கிட்ட இல்லை அது, பட் அவரோடையும் படம்லாம் எடுத்துட்டோம். பட் எனிவே, ஸோ ஓரளவுக்கு தெரியுங்க, பரிச்சயம் இருக்கு ரிப்பப்ளிகன்ஸோட எனக்கு வந்து நல்ல ஒரு பரிச்சயம் இருக்கு. ஸோ இவங்க வந்து நல்ல ஷார்ப், அதாவது என்ன டக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், வந்து ஹார்வர்டினுடைய பிரசிடென்ட் இறக்க விட்டாங்க, இறக்கிட்டாங்க, ஞாபகம் இருக்கா? ரிசைன் பண்ண வேண்டிய இது. இவங்க தான் கேள்வி கேட்டு, இவங்க தான் இவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியாம திணறி தான் அவங்க வந்து பதவி இறங்கினாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரி கொலம்பியானுடைய பிரசிடென்ட்டும் இறங்கினாங்க, 2 பெண்மணிகள் இறங்கினாங்க.
ஓ
ஸோ அதனால இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் பர்சன். இவங்களும் முன்னேல போய் எதிர்காலத்துல ஒரு பிரசிடென்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் உண்டு.
இவங்க யூஎனுக்கும் trump அவர்களுக்கும் தான் போன இதுலயே வந்து செட் ஆகல. நான் அதுக்கான பணம்லாம் தரமாட்டேன், விரயமா ஆகுது, எந்த ஒரு டிசிஷன் மேக்கிங்கும் இல்லாமன்னு.
இல்ல அது வேற, அது வேற, அது நிக்கி ஹேலி.
ஸோ இவரை
இல்ல அது நிக்கி ஹேலி, அது வேற.
ஓ
இது இவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து
இல்ல, இப்ப இவங்களோட இது எப்படி இருக்கும்?
இவங்களுடைய வந்து நல்ல இஸ்ரேலுக்கு சாதகமா இருக்கும், இந்தியாவுக்கு சாதகமா இருக்கும், அமெரிக்காவுக்கு நல்ல இதுவா இருக்கும். ஸோ எலிஸ் ரொம்ப நல்ல திறமையான ஒரு அமைச்சராக அமைவார். மிகவும் முக்கியம் இது. யுனைடெட் நேஷன்ஸ்க்கு தூதரகத்துக்கு தூதர், யுஎஸ் தூதர் இவங்க. நல்ல நல்ல போஸ்ட் இது, இதுவும் நல்ல போஸ்ட். அடுத்தபடியா கிறிஸ்டி நோயம், இவங்க வந்து ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி. ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிறது வந்து இப்போ ஹோம் மினிஸ்டர் இருக்கு இந்தியால இல்லையா? ஹோம் மினிஸ்ட்ரியை வந்து ரெண்டா நீங்க பங்கு பண்ணீங்க, வகுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு வந்து ஹோம் அஃபேர்ஸ், இன்னொன்று வந்து இன்டர்னல் செக்யூரிட்டி அப்படின்னு பண்ணீங்கன்னா அந்த இன்டர்னல் செக்யூரிட்டிக்கான போர்ஷனை இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து சவுத் டகோட்டா அப்படிங்கிற ஒரு மாநிலத்தின் இப்போதைய கவர்னர். எங்க ஊர்ல வந்து சீஃப் மினிஸ்டர் கிடையாது, கவர்னர் தான். கவர்னர் தான் எலெக்ட் ஆகி அவர் தான் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டிக்கு செக்ரட்டரியா போறாங்க. செக்ரட்டரிங்கிறது மினிஸ்டர்னு அர்த்தம். இதுவும் ஒரு முக்கியமான பதவி. எப்படி நாடை உள்ளுக்குள்ள காத்து வைக்கணும் அப்படிங்கிறது இதுவும் ஒரு நல்ல ஒரு பதவி. இவங்களும் வந்து இஸ்ரேலிய மக்கள், யூதர்கள், இந்துக்கள் இவங்களெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல பிரியம் கொண்டவர்கள். அதே மாதிரி இவர் வந்து ஜான் ராட்கிளிஃப், இவர் வந்து இதுக்கு முன்னாடி டிஎன்ஐயா இருந்தாரு. புரியுதுங்களா? அதாவது ராட்கிளிஃப் அப்படிங்கிறவர் வந்து
துளசி அவங்க இருந்ததை இப்ப அவங்க பண்ணாங்க.
துளசிக்கு பதவியில இவர் இருந்தாரு. அது முன்னால 2020ல இருந்து 21 வரலும் அவர் தான் இருந்தாரு. இப்ப வந்து துளசி இவருடைய இதுக்கு அடுத்தபடியா வந்திருக்காங்க இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல. சோ இவரும் நல்ல ஒரு திறமை வாய்ந்தவர். இப்ப இவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவர் தான் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி, கவர்மெண்ட்ல எப்படி வந்து வேஸ்ட் எல்லாம் குறைக்கிறது அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு கோ ஹெட். ஸோ இது நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு ஏற்கனவே. இப்பவே அதிரடி விஷயம் நடக்க ஆரம்பிச்சு. நீங்க ட்விட்டர்ல இருந்தீங்கன்னா பார்க்கலாம், டமால் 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 என்ன பண்ணிக்கிட்டே வராரு. 580 நாள்ல பண்றாங்க, 500 நாள் தான் 30 நாள்லயே பண்றாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அவரு. ஒரு வேகத்துல ஜெட் ஸ்பீட்ல போயிட்டு இருக்காரு. இவர் வந்து national security adviser Mike Waltz அப்படின்னு. இவர் வந்து இந்தியா காக்கஸ், அதாவது காங்கிரஸ்குள்ள ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு காக்கஸ், காக்கஸ்ங்கிறது குரூப். அந்த நாட்டை பத்தி இவங்க வந்து நல்லது சொல்லுவாங்க, அந்த நாட்டுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி இந்திய நாட்டினுடைய காக்கஸ்க்கு இவர் தலைவரா இருந்திருக்காரு இப்ப வரலும் காங்கிரஸ்ல இருக்குச்ச. ஸோ இவரும் வந்து இந்தியாவின் ஒரு நல்ல ஒரு நண்பர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஸோ இவர் வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், ட்ரம்ப்புக்கு வந்து அட்வைஸ் பண்றது நம்ம அஜித் தோவால் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதே பொறுப்பு அஜித் தோவாலுடைய பொறுப்பு இது அவருக்கு இவருக்கு.
அஜித் தோவால் மாதிரி.
அது இது வந்து ஹக்கபி என்கிறவர் வந்து இவர் முன்னாள் கவர்னர், இவரை வந்து அம்பாசடரா போட்டிருக்காங்க இஸ்ரேலுக்கு. இதுவும் முக்கியமான ஒரு அப்பாயின்மெண்ட். ஏன்னா இஸ்ரேலோட தானே இவங்களுக்கு எத்தனைமே எப்பவுமே வந்து ஒரு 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 டைட் ரிலேஷன்ஷிப் இருக்கும். அதனால பீட்டர் ஹெக்ஸத் இவர் டிஃபென்ஸுக்கு வந்திருக்காரு. இவர் வந்து ராணுவத்துல 20 வருஷம் இருந்திருக்காருங்க. அதுக்கு முன்னாடி ஹார்வர்ட்ல படிச்சு மிகவும் புத்திசாலி.
இவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரா வராரு. இது வந்து ஒரு அவங்கெல்லாம் மக்களால பயங்கர பர்னால் எல்லாருக்கும். எப்படி நீங்க வந்து ஒரு ஆர்மியில வேலை பண்ற இல்லாம, இவர் வந்து ஒரு 3-4 வருஷம் டிவி காமெண்டேட்டரா இருந்தாரு. டிவியில டெலிவிஷன் காமெண்டேட்டராகவும் இருந்தாரு. உங்களை மாதிரி என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுலேருந்து இப்ப கிராஜுவேட் ஆகி டிஃபென்ஸ் செக்ரட்டரியா வந்திருக்காரு. ஏன்னா ரொம்ப தெளிவான சிந்தனை, எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. இப்ப பார்க்கணும் எந்த அளவுக்கு இது வந்து இதுவாக போறது, எந்த அளவுக்கு இவரால வந்து அமெரிக்காவை வலிமைப்படுத்த முடியுமோ அப்படிங்கிறது. ஏன்னா இவருடைய கணிப்புப்படி அமெரிக்கா இன்றைக்கு மாபெரும் போர் நடந்ததுன்னா, உலக யுத்த போர் சைனாவோட நடந்ததுன்னா அமெரிக்கா தோற்று போகும் அப்படின்னு சொல்றாரு இவரு. சோ அப்படின்னா அமெரிக்கால இத்தனை இருக்கிற ஏவுகணைகள்லாம் போராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு அவரு. அது வந்து ரொம்ப விரிவா நிறைய இன்டர்வியூ கொடுத்திருக்காரு, யூடியூப்லயே நிறைய பார்க்கலாம் மக்கள். பீட்டர் ஹெக்ஸெத் என்ன சொல்றாரு அப்படின்னு நீங்க உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு வந்து அவருடைய நாலேஜ் ரொம்ப ரொம்ப ஆழமான நாலேஜுங்க. அவருக்கு எல்லாம் டக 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 டக்குன்னு எல்லாம் விரல்ல வச்சிருக்காரு எல்லாத்தையும். அடுத்தபடியா ஸ்டீவன் விட்காஃப், இவர் வந்து மிடில் ஈஸ்ட் என்வாய். மிடில் ஈஸ்ட்னா நம்ம அரேபிய நாடுகள் இதெல்லாம் இதுக்காக.
அரேபியன் நாடுகள், UAE, Saudi அரேபியா, இஸ்லாமிய கண்ட்ரிஸ் அதிகம்.
ஆமா ஆமா ஆமா. இது கொஞ்சம் இதுவும் இம்பார்ட்டன்ட் விஷயம். இது வந்து என்வாயரன்மெண்டல் ப்ரொடெக்ஷன், இந்த கிளைமேட் சேஞ்சுக்காக வந்து சொல்றது அதுக்கெல்லாம். ஸோ இதுதான் மெயினாங்க. அதுக்கப்புறம் 2-3 சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. இப்போதைக்கு இவ்வளவுதான் இம்பார்ட்டன்டா இருக்கு.
நாங்க இன்னொன்னு எதிர்பார்த்தோம், காஷ் பட்டேல் அவர்களோட நேமும் நம்ம இருக்கும்.
காஷ் பட்டேல் வந்து ஆமா ஆமா, அது வந்து நான் நினைக்கிறேன் இது இவர் எடுத்துடலாம். இப்போ நீங்க வந்து டிலீட் பண்ணிடலாம், இந்த ஸ்லைட் டெக்கை போட்டு எடுத்துடலாம். வந்து இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அவருக்கும் ஏதோ ஒரு பதவி கிடைக்கும். இன்னும் என்னென்ன ஓப்பனா இருக்குன்னு பார்க்கலாம். உதவி டைரக்டர் சிஐஏக்கு இருக்கு, எஃபிஐக்கு இன்னும் டைரக்டர் அப்பாயிண்ட் ஆகல. இதை தவிர நிறைய அட்டர்னி ஜெனரல் அப்பாயிண்ட் ஆயிருக்காரு. அதாவது அட்வொகேட் ஜெனரல் சொல்றேன் நம்ம, அதுக்கு அதனுடைய அசிஸ்டண்டாகவும் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. அவருக்கு இன்னும் வயசு இருக்கு, 45 வயசு தான் தான் ஆகுது அவருக்கு. காஷ் பட்டேலுக்கு வந்து நிறைய வயசு இருக்கு. நம்ம ஊர்ல வந்து அது சும்மா ஒரு எல்லாம் சொல்றது இல்லையா, அது மாதிரி சும்மா ஏத்தி விட்டாங்க இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அவர் தான் டைரக்டரா வர போறாரு சிஐஏக்கு அப்படின்னு. பார்க்கணும் அது எந்த அளவுக்கு ஆக போறது அப்படின்னு.
இல்ல, பட் இந்த அப்பாயின்மெண்ட் நீங்க சொல்ற அந்த பெயர்கள் சொல்றப்பயே இஸ்லாமிக் டெரரிஸ்டுக்கு அதுவே ஒரு பரவலா பேச்சு இருக்கு, பெரிய அடி வாங்க போகுது அப்படின்னு. உண்மையாலுமே அப்படிதான் அமையுமா?
கண்டிப்பா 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 போட்டு துவம்சமா போறது. இப்போதைக்கு இந்த வந்து லாஸ்ட் டைம் வந்து 6 நாடுகள்ல இருந்து யாரும் வரக்கூடாதுன்னு தடையே விதிச்சாரு ட்ரம்ப். யெமன் மாதிரி, யெமன், ஈரான், அப்புறம் இன்னும் 2-3 நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், 6 நாடுகள்ல இருந்து நீங்க வரவே முடியாது யூஎஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது போட்டிருந்தாரு அவர். ஸோ கண்டிப்பா இது
நம்ம இந்தியாவோட உறவு எப்படி இருக்கும்?
இந்தியா உறவு வந்து எந்த அளவுக்கு இந்தியாவும் அவங்களோட கை இணைந்து எல்லாமே பிசினஸ் மாதிரி இருக்குங்க. நான் இது கொடுக்குறேன், எனக்கு இது தேவை, நீ எனக்கு இது கொடு, உனக்கு என்ன தேவை சொல்லு அப்படின்னு லேவாதேவி வியாபாரம் தான் நடக்கும். அது நல்லா நல்லா இது.
இல்ல, டிஃபரன்ஸ் என்ன? ஏன் வந்து கமலா ஹாரிஸ் அவர்களோட ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு பெஸ்டா இருப்பார் அப்படிங்கிற ஒரு டிஃபரன்ஸ் மட்டும்.
ட்ரம்ப் வந்து எப்பவுமே யாருக்கு என்ன வேணும் ஒரு பிசினஸ் மாதிரி தான் பாப்பாரே வழிய இந்த நாட்டை வந்து அமுக்கணும். இப்ப பங்களாதேஷ்லாம் வந்து ஓரளவுக்கு அடங்கிடும் கொஞ்ச நாள்ல. அதே மாதிரி பாகிஸ்தானுக்கும் வந்து இந்த அளவுக்குலாம் பணம்லாம் வராது, அதுவும் அடங்கிடும். ஈரானை வந்து நிறுத்திடுவாரு, ஈரான் கோட்டத்தையும் அடக்கிடுவாங்க. ஸோ இது மாதிரி 7-8 நாடுகள் எல்லாம் இந்த ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய நாடுகள்லாம் வந்து இதுவாயிடும். இந்தியாவோட என்ன அப்படின்னா, இப்போ சைனாவை
கனடா,
கனடா என்னங்க, இவங்க சொல்றதுனால தான் அவங்க குதிக்கிறாங்க. இவங்க சொல்றது நிறுத்தினாங்கன்னா அவங்களும் நிறுத்திடுவாங்க. கனடா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கொஞ்ச நாள்ல வந்து குலைய போறது. அது அவனுடைய பொருளாதாரம் மிகவும் குலைந்து போக போகிறது. ஸோ அதனால I don't see a good future for Canada. பார்க்கலாம். இப்பவே அவங்க வந்து வருமான வரி சேல்ஸ் டாக்ஸ்லாம் சேர்த்தீங்கன்னா 51% வருதுங்க. 51%. நீங்க ஒரு ரூபா நீங்க சம்பாதிச்சீங்கன்னா 51 பைசா போயிடுறது கரியிலேயே. அப்புறம் பிஎம்ஐ எல்லாம் டிடக்ட் பண்ண முடியாது டாக்ஸ்ல.
ஓ, சைனாவோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் யூஎஸ் ஓடது?
மிகவும் சைனாவை எதிர்ப்புல கடும் எதிர்ப்பு இருக்கும். குறிப்பிட்டு இந்த ரூபியோ வந்து தான் முக்கியம், ஃபாரின் செக்ரட்டரி. அப்புறம் கெல்ட்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங் அகேன்ஸ்ட் ஆன்டி சைனா. என்ன ஆகும் அப்படின்னா, சைனாலேருந்து உற்பத்தி ஆகி வர பொருட்கள் மேல வந்து இன்னமும் அதிகமாக டாரிஃப் போடுவாங்க. 100% வரலும் போடுறதுக்கு சான்ஸ் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. சைனாலேருந்து நிறுத்துவாங்க, மெக்சிகோலேருந்தும் நிறுத்துவாங்க. என்ன ஆயிருக்குன்னா, சைனாக்காரன் வந்து மெக்சிகோல வந்து பிளான்ட்டை உருவாக்கி இதை இப்போ இனிமே இது மெக்சிகோனுடைய ப்ராடக்ட்ங்கிற மாதிரி பேர் காட்டி அங்கேருந்து உள்ள கொண்டு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதையும் நிறுத்திடுவாங்க.
லாஸ்ட்ல இந்த இஸ்ரேல் இந்த போர்கள், பாலஸ்தீன் அப்புறம் ரஷ்யா உக்ரைன் போர்கள் எந்த மாதிரியான இதுல வந்து ட்ரம்ப் அவர்கள் முடிவெடுப்பார்?
ட்ரம்ப் வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, யுக்ரைனுக்கு இனிமே பணம் கொடுக்க கூடாது, இது ரொம்ப இந்த போர் ரொம்ப நீண்ட நாட்களாக போயிருக்கு அப்படின்னு. ஸோ யுக்ரைன் ரஷ்யா வார் நிறுத்தப்படும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். என்ன நடக்கும்னா, இப்ப இருக்கிற யுக்ரைனுடைய 20% போயிடும் ரஷ்யாவுக்கு.
அப்பதான் வந்து அந்த அங்க வந்து தான் லைன் போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் கஷ்டமான சிக்கலான விஷயம். இஸ்ரேல் வந்து இப்போதைக்கு நிறுத்த போறது இல்லை. அது வந்து கம்ப்ளீட்டா ஹெஸ்போல்லாவும் ஒழியணும், ஹமாஸும் ஒழியணும், ஹவுத்திஸும் ஒழியணும். எல்லாரையும் வந்து கம்ப்ளீட்டா ஒழிச்சு தீர்த்து கட்டுறவர்களும் அது போயிட்டே தான் இருக்கும். அதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு இருக்கும்.
சப்போர்ட் இருக்குமா?
ஆமா, முழு ஒத்துழைப்பு இருக்கும், சப்போர்ட் இருக்கும் இவங்களுக்கு அமெரிக்கால இருந்து.
கண்டிப்பா. நீங்க சொல்ற மாதிரியே பெயர்கள் தான் வந்திருக்கு. அதுக்கே இங்க வந்து பெரிய பேசு பொருளா அமையுது. பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்த ஜியோ பாலிடிக்ஸ் யூஎஸ் மத்தியில எப்படி நடக்க போகுதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து தந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நமஸ்காரம்.